சுதந்திர தேர்ச்சி கொண்டு சாவதற்கு அஞ்சாமல் சீறுவோர் சீறி செய்வது துணிந்து செய்து சொல்வது தெளிந்து சொல்லி நெற்றி சுருக்கிடாமல் நேர்பட பேசி நைய புடைத்து பிணத்தினை போற்றாமல் புதியன விரும்பி பெரிதினும் பெரிதினும் பெரிது கேட்டு மானம் போற்றி ரௌத்திரம் பழகி
நீ படி, நீ பேசு, அவங்க எழுதுங்க.
நீ வந்து திரும்பி திரும்பி பார்க்கவே கூடாது. எங்கேயும் உன் கவனம் இருக்கக்கூடாது. நீ முன்னால் பார்த்து தான் பேசணும்.
வீரியம் வீரியம் பெருகி வெடிப்புற பேசி வைய தலைமை கொண்டு தமிழாலும் தமிழுக்காகவும் வாழ்ந்தானே ஒருவன். சித்தனை போல திரிந்த சித்தனும் அல்ல, பித்தனை போல அலைந்த பித்தனும் அல்ல, ஆனா தமிழ் பித்து பிடித்த சித்தன். சூரிய சூரிய துண்டுகள் இவன் இரண்டு கண்கள், வீரத்தின் கூர்மை இவன் மீசை, மொழியின் மகுடம் இவன் முண்டாசு, கோபத்தின் நிறம் இவன் திலகம்.
சுத்தலாமா? சுத்தி எல்லாத்தையும் காட்டலாம்.
மக்கள் மனதில் விடுதலைக்கு வித்திட்டவன், மனதில் உறுதி வேண்டுமென முழக்கமிட்டவன், நான் வீழ்வேன் என நினைத்தாயோ என்று கர்ஜித்தவன், செங்கோலை வீழ்த்த எழுதுகோலுக்கு சக்தி கொடுத்தவன், திண்ணிய நெஞ்சம் வேண்டும் என தினம் தினம் சொன்னவன், மோகத்தை வென்றுவிடு, இல்லை என்றால் மூச்சை நிறுத்திவிடு என்று எச்சரித்தவன்,
சுத்துற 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 சுத்துற. அவனை
திண்ணிய நெஞ்சம் வேண்டும் என தினம் தினம் சொன்னவன், அச்சமில்லை அச்சமில்லை என அஞ்சாமல் வாழ்ந்த அக்னி பறவை இவன். இந்திய இந்திய பத்திரிகை இந்திய பத்திரிகையில் கார்ட்டூனை அறிமுகம் செய்து காவியங்கள் படைத்தவன்.
ம் ம்
புலவனாய், பத்திரிகையாளனாய், சுதந்திர போராட்ட வீரனாய்
சைடு சைடு தலையாட்டுறான் பாரு, எப்படி நடக்கிறான் பாரு.
பன்முகம் கொண்ட இவன இவனது புகழ்பாடு ஆயிரம் காரணம் உண்டு.
ஓவரா பண்றான்டா, அத்தியாயம் தான் என்கிட்ட சொல்றது.
எட்டயபுரத்தில் பிறந்து
எப்படி நான் ஏணியில கை வச்சிருக்காங்க, கை வைக்க ஏறுறோம் அப்படின்னு என்ன சொல்றாங்க.
நன்றி வணக்கம்.